நீட் தேர்வு எழுதும் மாணவ மாணவிகள் மதிய உணவின்றி தேர்வு எழுத வேண்டிய நிலை உள்ளதாக பெற்றோர்கள் குற்றச்சாட்டு. thiruvarur மாவட்டத்தில் இன்று ஐந்து மையங்களில் நடைபெறும் நீட் தேர்வு எழுதுவதற்காக மாவட்டம் முழுவதும் இருந்து ஆயிரத்தி அறுநூற்றி ஐந்து மாணவ மாணவிகள் விண்ணப்பித்துள்ளனர். எம்பிபிஎஸ், பிடிஎஸ் மற்றும் சித்தா, யுனானி, ஹோமியோபதி மற்றும் ஆயுர்வேதம் ஆகிய இளங்கலை மருத்துவ படிப்பு சேர்வதற்கு மத்திய அரசு மூலம் நீட் தேர்வு எனப்படும் தேசிய தகுதி நுழைவுத் தேர்வானது ஆண்டுதோறும் நடத்தப்படுகிறது. பிளஸ் டூ வகுப்பில் அறிவியல் மற்றும் கணிதம் பாடப்பிரிவினை தேர்வு செய்து படித்து மாணவ மாணவிகள் நீட் தேர்வு எழுத தகுதி மிக்கவர்கள். இந்நிலையில் இந்த ஆண்டு மருத்துவ படிப்பிற்கான நீட் தேர்வு இன்று நாடு முழுவதும் நடைபெறுகிறது. இந்த நீட் தேர்வு ஆங்கிலம், ஹிந்தி, தமிழ், குஜராத்தி உட்பட பல்வேறு மொழிகளில் நடைபெறுகிறது. அதன் அடிப்படையில் thiruvarur மாவட்டத்தில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் என ஐந்து மையங்களில் நீட் தேர்வு நடக்கிறது. அதில் தொள்ளாயிரத்தி நாற்பது மாணவ மாணவிகள் உட்பட ஆயிரத்தி அறுநூற்றி ஐந்து பேர் தேர்வு எழுத விண்ணப்பித்துள்ளனர். இந்த தேர்வு மதியம் இரண்டு மணிக்கு மேல் தொடங்கி மாலை ஐந்து முப்பது மணி வரை மூன்று மணி நேரம் இருபது நிமிடம் நடைபெறுகிறது. இந்த நிலையில் நீட் தேர்வு எழுத மாணவ மாணவிகள் பதினோரு மணியிலிருந்து தேர்வு மையத்திற்குள் அனுமதிக்கப்படுகிறார்கள். இதன் காரணமாக மாணவ மாணவிகள் மதிய உணவு எடுத்துக்கொள்ள முடியாத சூழல் இருப்பதால் பெற்றோர்கள் வருத்தம் தெரிவித்தனர். இரண்டு மணிக்கு தொடங்கும் தேர்விற்கு ஒரு மணிக்கு அனுமதித்து இரண்டு மணிக்கு தேர்வு நடத்தினால் மதிய உணவு அருந்திவிட்டு செல்வதற்கு எதுவாக இருக்கும். பதினோரு மணியிலிருந்து தேர்வு மையத்திற்குள் அனுமதித்ததால் மாணவ மாணவிகள் மதிய உணவு எடுத்துக்கொள்ள முடியாத நிலை ஏற்படுவதாக பெற்றோர்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.